கிருஷ்ணகிரியில் கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் கணபதி நகர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்துள்ளது. அது குறித்தான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
விவசாயத்துக்கு பல ஏக்கர் நிலம் தேவையே இல்லை. 10க்கு 10 ரூமே போதும், பல லட்சம் கேரண்டி. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்ந்து இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பிரதீப். பிரதீப், வணக்கம். தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில அதனை வெளியேற்றும் பணிகள் ஏதேனும் முடுக்கிவிடப்பட்டிருக்கா? அத்தியாவசிய பொருட்களுக்கு அங்கிருக்க மக்களுக்கு என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற விவரங்கள் என்ன?
வணக்கம். கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் திருவண்ணாமலை சாலையில் அமைந்துள்ள கணபதி நகரில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக இப்பகுதியில் வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளது, மழைநீர் புகுந்துள்ளது. நேற்று இரவு இடியுடன் கூடிய கனமழையானது தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சுமார் 120 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் கணபதி நகரில் இரவு அதிகாலை 3 மணி முதல் இப்பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் போகிற கனமழையால் இப்பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் அப்பகுதியிலிருந்து தங்க முடியாமல் வெளியேறி அப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். உடனடியாக தகவல் அறிந்து வந்த நகராட்சி அதிகாரிகள் இப்பகுதியில் மழைநீரில் சிக்கியுள்ள குடியிருப்பு வாசிகளை மீட்டு அவர்களை பாதுகாப்பாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உணவு மற்றும் உடை போன்றவைகளை வழங்கி வருகின்றனர். மேலும் இப்பகுதி வீடுகளில் சூழ்ந்துள்ள மழைநீரை ஊராட்சி நிர்வாகிகள் செப்டிக் டேங்க் மூலம் இப்பகுதியிலிருந்து நீரை அகற்றி தற்போது வீடுகளில் புகுந்துள்ள நீரை அகற்றி ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் இது போன்ற சம்பவம் ஏற்பட்ட நிலையில் நகராட்சிகள் தொடர்ந்து இப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு இப்பகுதியில் பாதிப்படைந்துள்ள மற்றும் சிக்கியுள்ள குடும்பத்தினரை மீட்டி முகாம் அனுப்பப்படும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரதீப்.